அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரக்கூடிய சந்திரன் காயத்ரி மந்திரம். இந்த சந்திர பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை தினந்தோறும் காலையில் குளித்துவிட்டு மன உறுதியுடன் இருபத்தி நான்கு முறை ஜெபித்து வந்தால் அனைத்து தரித்திரங்களும் விலகி வாழ்க்கை அதிர்ஷ்டம் நிறைந்ததாக மாறும். எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் சில பேர் வாழ்க்கையில் முன்னேறாமல் இருப்பதற்கு காரணம் அவர்களுக்கு சந்திர பகவானுடைய அனுகிரகம் இல்லாமல் இருப்பதுதான். ஒரு சிலர் எழுத படிக்க கூட தெரியாமலும் அனுபவம் இல்லாமல் இருந்தாலும் கூட அவர்களுடைய வியாபாரம் சிறப்பாக இருப்பதற்கு காரணம் அவர்களுடைய ஜாதகப்படி சந்திரன் அனுகிரகம் பலமாக இருப்பதுதான். திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும் என்பார்கள். திருப்பதி சென்று பெருமாளை தரிசித்து வந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் வாழ்க்கையிலும் சிறப்பாக இருப்பதை நாம் கண்கூடாக தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த திருப்பதி சந்திரன் ஸ்தலம் என்பது அனைவருக்கும் தெரியும். ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். திருப்பதி சென்று வருபவர்களுக்கு சந்திரனுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும். மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம் என சித்தர்கள் கூறுகிறார்கள். அதாவது மனம் செம்மையானால் மந்திரம் ஜெபிக்காமலேயே அனைத்து காரியங்களும் நாம் நினைத்தது போல் நமக்கு சாதகமாகவே நடக்கும். எந்த ஒரு செயலிலும் வெற்றி பெற வேண்டுமானால் மன உறுதியும் தெளிவும் இருந்தால்தான் வெற்றி பெற முடியும். மன தெளிவில்லாமல் செய்யும் எந்த ஒரு செயலும் தோல்வியில்தான் முடியும். மன உறுதியும் தெளிவும் பெற மனோகாரகனான சந்திர பகவானுடைய அனுகிரகம் அவசியம் தேவை. சந்திர பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை ஜெபித்து வந்தால் சந்திரனுடைய பூரண அருள் கிடைக்கும். சந்திர பகவானின் காயத்ரி மந்திரம்.
ஓம் பத்ம தோஜாய வித்மகே ஹேமரூபாய தீமகி தன்னோ சோம பிரச்சோதயாத். இந்த சந்திரன் காயத்ரி மந்திரத்தை தினந்தோறும் காலையில் இருபத்தி நான்கு முறை ஜெபித்து வந்தால் வாழ்க்கையில் எல்லாம் சாதகமாகவே அமையும். அனைத்து கஷ்டங்களும் நீங்கி வாழ்க்கை அதிர்ஷ்டம் நிறைந்ததாக மாறும். அன்பர்களே, மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், மாந்திரிக பயிற்சி மற்றும் பரிகார முறைகளை தொடர்ந்து பதிவிட உள்ளேன். இத்தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட நம்முடைய Maha Manthiralayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.